அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறிவியல் தமிழ் சார்ந்த வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். வ.செ. குழந்தைசாமி அவர்களுடைய அறிவியல் தமிழ் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். இது வந்து பிஜிடிஆர்பி எழுதக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் வந்து பயனுடைய பதிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது நமக்கு எந்த அலகுல இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமக்கு அலகு பத்தில் வந்து தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் அப்படின்னும் பொழுது அதில் அறிவியல் தமிழ் என்ற பகுதி நமக்கு இடம்பெற்றிருக்கு. அப்போ பத்தாவது அலகுல இது இருக்குது. முதல் வினா, அறிவியல் ஆய்வு முறை என்னும் வழிமுறையை உலகிற்கு அளித்தவர் யாருன்னா கலீலியோ. அறிவியல் ஆய்வு முறையை உலகிற்கு அளித்தவர் கலீலியோ. ரெண்டாவது வினா, தர்க்க முறையை பயன்படுத்தியவரும் பார்த்திங்கன்னா கலீலியோ. தர்க்க முறையை பயன்படுத்தி ஆய்வு நிகழ்த்தியவர் கலீலியோ. மூன்றாவது வினா, சிந்தையும் தோளும் சேர்ந்தது மனிதம் என்று கூறியவர் யாருன்னா வ.செ. குழந்தைசாமி. வ.செ. குழந்தைசாமி அவர்கள் பார்த்திங்கன்னா மனிதத்துக்கு அர்த்தம் சொல்கிறாரு. சிந்தையும் தோளும் சேர்ந்தது தான் மனிதம் என்று சொன்னவர் வ.செ. குழந்தைசாமி. நான்காவது வினா, இந்திய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், ரோமானிய நாகரிகம் அனைத்திலும் பின்பற்றப்பட்ட ஆய்வு முறை என்னன்னா தர்க்க முறை ஆய்வு தான். இந்திய நாகரிகம், கிரேக்க நாகரிகம், ரோமானிய நாகரிகம் அனைத்திலும் பின்பற்றப்பட்ட ஆய்வு முறை தர்க்க முறை ஆய்வு முறை. ஐந்தாவது வினா, சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்றவர்கள் தங்கள் ஆய்விற்கும் பயில்வதற்கும் பயன்படுத்திய ஆய்வு முறையும் பார்த்திங்கன்னா தர்க்க முறை ஆய்வு தான். சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்விற்காகவும் பயில்வதற்காகவும் பயன்படுத்தப்பட்ட ஆய்வு முறை என்னன்னா தர்க்க முறை ஆய்வு. ஆறாவது வினா, அறிவியல் ஆய்வு முறையின் முக்கியமான கூறுபாடு என்னன்னா சோதனை. அறிவியல் ஆய்வில் முக்கியமான கூறுபாடு சோதனை, எக்ஸ்பிரிமெண்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சோதனை மூலமாக தான் அறிவியல் ஆய்வுகள் நிரூபிக்கப்படுது. ஏழாவது வினா, அறிவியல் ஆய்வு முறையின் தந்தை என அழைக்கப்படுபவனும் யாருன்னா கலீலியோ தான். அறிவியல் ஆய்வு முறையின் தந்தை கலீலியோ. எட்டாவது வினா, இயற்கையில் பஞ்சபூதங்களின் நிகழ்வுகளை ஆராய பயன்படுத்தப்பட்ட ஆய்வு முறை என்னன்னா அறிவியல் ஆய்வு முறை. இயற்கையில் பஞ்சபூதங்களுடைய நிகழ்வுகளை ஆராய பயன்படுத்தப்படும் ஆய்வு அறிவியல் முறை. ஒன்பதாவது வினா, அறிவியல் முறை உருவான இடம் எங்கன்னா ஐரோப்பியா. அறிவியல் முறை எங்கே உருவாச்சு அப்படின்னா ஐரோப்பியாவில் தான் இந்த அறிவியல் ஆய்வு முறை உருவாகியிருக்கு. பத்தாவது வினா, தர்க்க முறை உருவான நாடுகள் வந்து இந்த கீழை நாடுகள், கீழை தேய நாடுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தர்க்க முறை வந்து கீழை நாடுகளில் உருவாக்கப்பட்டிருக்கு. பதினொன்றாவது வினா, விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஆய்வு முறை வந்து அறிவியல் ஆய்வு முறை. விஞ்ஞானிகள் எல்லாமே உருவாக்கிய ஆய்வு முறையாக நம்ம எதை குறிப்பிடலாம்? அறிவியல் ஆய்வு முறையை குறிப்பிடலாம். பன்னிரெண்டாவது வினா, சோதனை சாலைகள் புனித இல்லங்கள் என்று கூறியவர் யாருன்னா லூயிஸ் பாஸ்டர். சோதனை சாலைகள் தான் புனித இல்லங்களாக இருக்குது அப்படின்னு சொன்னவர் லூயி பாஸ்டியர்.
பதிமூன்றாவது வினா, இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவான ஆய்வு முறை எதுனா அமைப்பு ஆய்வு முறை. இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவாக்கப்பட்ட ஆய்வு முறைக்கு பெயர் அமைப்பு ஆய்வு முறை. பதினான்காவது வினா, ஓரினத்தின் வாழ்வோடும் உணர்வோடும் நெருங்கிய தொடர்புடையது எது அப்படின்னா கலையும் பண்பாடும். ஓரினத்தினுடைய வாழ்வோடும் அவர்களுடைய உணர்வோடும் நெருங்கிய தொடர்புடையது அவர்களுடைய கலை பண்பாடு. பதினைந்தாவது வினா, சமுதாய வளர்ச்சிக்கு தேவையானது எது அப்படின்னா சட்டம் மற்றும் பாதுகாப்பு. ஒரு சமுதாயம் வளர்ச்சி பெறுவதற்கு தேவை சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதை அவங்களுக்கு பாதுகாப்பை உருவாக்கி கொடுக்கணும். சமுதாய வளர்ச்சிக்கு தேவையானது சட்டம் மற்றும் பாதுகாப்பு. பதினாறாவது வினா, நீண்ட காலம் அறிஞர் மொழியாகவும் அரசவை மொழியாகவும் இருந்த மொழி வடமொழி. நீண்ட காலம் அறிஞர்களுடைய மொழியாகவும் அரசியல் மொழியாகவும், அதாவது அரசவை மொழியாகவும் இருந்தது எதுனா வடமொழி. பதினேழாவது வினா, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். இந்த சொல்லாட்சி எங்கே இடம்பெற்றிருக்கும்னா தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கும். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தமிழகத்தினுடைய எல்லையை வந்து தொல்காப்பியர் வந்து வரையறை செஞ்சிருப்பார் தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில். பதினெட்டாவது வினா, எந்த புலவர்கள் காவலர்கள் போன்றவர்கள் அப்படின்னா இலக்கணத்தை பாதுகாக்கக்கூடியவங்க. எந்த புலவர்கள் காவலர்கள் போன்றவர்கள் அப்படின்னா இலக்கண புலவர்களை தான் காவலர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பத்தொன்பதாவது வினா, இருப்பதை காப்பவர்கள் இல்லாததை படைப்பவர்கள் யாருன்னா இலக்கிய புலவர்கள். பண்டைய தமிழர்கள் சொல்லி வைத்த முறைகளை காக்கக்கூடியவங்க, இல்லாத விஷயங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னா இலக்கிய புலவர்கள். அதே மாதிரி எந்த புலவர்கள் காவலர்கள் என போற்றப்படக்கூடியவர்கள் பார்த்தா இலக்கண புலவர்கள். இருப்பதை காப்பவர் இல்லாததை படைப்பவர்கள் கேட்டால் இலக்கிய புலவர்கள். இருபதாவது வினா, யுரேனியஸ் பாதிரியார் எழுதிய நூல் எதுனா பூமி சாத்திரம். யுரேனியஸ் பாதிரியார் எழுதிய நூல் பூமி சாத்திரம். எந்த ஆண்டு எழுதுனாங்கன்னா அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கு. பூமி சாத்திரம் எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி இரண்டு. இருபத்தி ஒன்றாவது வினா, இலங்கையில் வெளியான நூல் எது அப்படின்னா பாலகணிதம். இலங்கையில் வெளியான நூல் பாலகணிதம். எந்த ஆண்டு வெளியாச்சு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இருபத்தி ரெண்டாவது வினா, வலி என்பதை பொதுமையாக்கி வலியம் என்பதை எந்த பொருளில் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஆவிப்பொருள். வலி என்பதை பொதுமையாக்கி வலியம் என்பதை எந்த பொருளில் பயன்படுத்தலாம்? ஆவிப்பொருள். அடுத்த வினா, உடைமை பொருட்களை பொதுவாக்குவதற்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர் அப்படின்னா நேஷனலிசம். உடைமை பொருட்களை பொதுவாக்குவதற்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்? நேஷனலிசம். தேசியமயமாக்குதல் அப்படின்ற பெயரில் நம்ம குறிப்பிடலாம். இதுக்கடுத்த வினா, தமிழில் புதிய சொற்களை அமைப்பதற்கு எவ்வகை சொற்களை பயன்படுத்துவது நல்லது அப்படின்னா வினை சொற்கள். தமிழில் புதிய சொற்களை அமைப்பதற்கு எந்த வகையான சொற்களை பயன்படுத்தலாம் அப்படின்னா வினைச்சொற்கள். இருபத்தி ஆறாவது வினா, வீடு கட்டுதல், வேளாண்மை சாதனங்களை படைத்தல், சாலை அமைத்தல், தந்தி கம்பி எழுப்புதல் போன்றவை எந்த துறை சார்ந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது பொறியியல் துறை சார்ந்தது. வீடு கட்டுதல், வேளாண்மை சாதனங்களை படைத்தல், சாலைகளை அமைத்தல், தந்தி கம்பிகளை எழுப்புதல் இதெல்லாம் எந்த துறை சார்ந்தது அப்படின்னா பொறியியல் துறை சார்ந்தது. இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா வ.செ. குழந்தைசாமி அவர்களுடைய அறிவியல் தமிழ் என்ற நூலிலிருந்து நம்ம அறிவியல் தமிழ் சார்ந்த வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் பயனுடையதாக இருக்கும். ஏற்கனவே பார்ட் ஒன் பதிவு இருக்குது, இது பார்ட் டூ பதிவாக இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் P G T R B தமிழுக்கான வினாக்கள் தொடர்ச்சியாக இருக்குது. நீங்கள் பிளேலிஸ்ட்டு போய் தேடினீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு தேவையான பகுதிகளை பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.